ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு அனுபவம். விசில் என்னும் வெங்கடேஷ், விசில்னு நாம் கூப்பிடுவோம். அவன் எங்களுடைய பால்ய நண்பன். அவனுடைய பெரியவா அவனுக்கு வச்ச பெயர் வெங்கடேஷ், என் வெங்கடேஷ், நாராயணன் வெங்கடேஷ். நாராயணன் அவருடைய விசிலினுடைய அப்பா. அவர் ஆல் இண்டியா ரேடியோ டெல்லியில் வேலை பண்ணிகிட்டு இருந்தார். இது விசில் வந்து எங்களுக்கு சின்ன வயசில் பள்ளிக்கூடம்லாம் எங்கே படித்தான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் என்னோடய கெஸ் அவன் மயிலாப்பூரில் படிச்சிருக்கணும். ஏன்னா ராயப்பேட்டையில் அவன் ஆற்றுக்கு நான் போயிருக்கேன். பைலட் தியேட்டருக்கு ஏற்ற மாதிரி ஆண்டனி ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கும். அதில் நம்பர் நைன் ஆண்டனி ஸ்ட்ரீட்டுன்னு ஞாபகம். அதான் அவனுடைய ஆகம். அதனால் அங்கேருந்து பள்ளிக்கூடம் படிச்சிருப்பான். எங்கே பியூசி படித்தான்லாம் தெரியாது. ஆனால் அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சேர்ந்ததுக்கப்புறம்தான் எங்களுக்கு விசிலை பற்றி தெரியும். விசிலினுடைய தாத்தா, அதாவது அம்மாவினுடைய அப்பா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கார். அவர் சீர அவர் சீனிவாச வாத்தியார்னு புரோகிதம் செய்து விற்கிறவர். அவருக்கு ரெண்டு மகன்கள். வேம்பு அப்படிங்கிற வேம்பு வாத்தியார், அவர் ஸ்கூலில் பா பாய்ஸ் ஸ்கூல் ஸ்ரீரங்கத்தில் அவர் மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர். கோவிந்தன் இன்னொரு பையன். ஸோ இவ விசிலோட அம்மா ஒரு டாக்டர். அவன் வந்து லீவு நாளைக்கு எப்பப்பெல்லாம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பரீட்சை முடிஞ்சு லீவோ இல்லை மூணு நாலு நாள் சேர்த்தா மாதிரி லீவ் வருதோ அவன் வந்து நிற்பான் இங்கே. விசில் என்னடா ஆச்சு அப்படின்னு அப்படி தான் பழக்கம். அவன்கிட்ட ஒரு விசேஷமான குணம் என்னன்னு கேட்டோம்னா, கையில் ஒரு டிரான்சிஸ்டர் வச்சுருப்பான். அந்த டிரான்சிஸ்டருக்குள்ளே பேட்ரி இருக்காது. இவனே சின்ன பாதி செங்கல் மாதிரி இருக்கும், அது ஒரு பேட்ரி வச்சுருப்பான். அது என்னோ தெரியாது, ஸ்கூட்டர் பேட்ரியோ பேட்ரியோ என்னமோ தெரியாது. அதுலேருந்து தான் கனெக்ஷன் வச்சு அவன் இது பண்ணிகிட்டு இருப்பான். முக்கியமாக அவன் சாதாரண தமிழ் ப்ரோக்ராம் எல்லாம் கேட்குறத விட அவன் விவித பாரதியில் அந்த காலத்தில் ஜெயமாலா அப்படின்னு ஒன்று வரும். சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஆரம்பிக்கும், ஏழரை ஏழரை மணி வரலையும் ஓடும். அப்புறம் ராத்திரி மன்சாஹே கீத் அப்படிங்கிறத ரெண்டையும் கேட்பான். அப்பப்போ சொல்லுவான் எங்களுக்கு, ஜெயமாலானா என்ன, யாருக்கோசரம் போடுறது தெரியுமா? நம்ம ஆர்மி பர்சனல் இருக்காங்க பாருங்க, அவளுக்கோசரம் போடுற ப்ரோக்ராம் இது. ஹிந்தி பாட்டு, ஹிந்தி சினிமா பாடல்கள் போடுவார்கள். மன்சாஹே கீத், மனம் விரும்பிய ப மன்சாயன்னா ஆசைப்பட்டு நீங்கள் கேட்டவை நீங்கள் விரும்பியவைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அது வந்து ராத்திரி ஒம்போதரைலேருந்து பத்தரை வரலையும் ஓடும் அந்த விவித பாரதியில். அந்த சமயத்தில் தமிழ் ப்ரோக்ராமெல்லாம் வரல, வர ஆரம்பிக்காத சமயம் அது. அதெல்லாம் கேட்டுட்டு இருப்போம்.
அதை எங்களை கேட்க வைப்பான். சொல்லுவான், பார் இப்படி தான் இருக்கும் சங்கர் ஜெயகிஷனோட மியூசிக்குன்னா எப்படி இருக்கும், இப்போ பார் இதை கேளு, இது லக்ஷ்மிகாந்த் பியாரிலால், இந்த மியூசிக்கில் பெருசாக ரொம்ப நாள் வயலின்லாம் வரும், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஓபி நய்யர், அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டியூனில் தான் பாட்டு போட்டுருப்பார். அப்புறம் ரவி அப்படின்னு இன்னொரு மியூசிக் டைரக்டர் சொல்லுவான். அப்படின்னு விதவிதமான மியூசிக் டைரக்டர்களை அவருடைய சங்கீதம் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவன். அதுக்கப்புறம் முகமது ரஃபி, லதா மங்கேஷ்கர், ஆஷா போன்ஸ்லே இவர்களுடைய குற பாடல் பாடல்கள்லாம் எப்படி இருக்கும். அந்த சமயத்தில் முக்கியமாக பிரம்மச்சாரின்னு ஒரு படம் வந்தது. அந்த பாட்டிலேருந்துலாம் அந்த படத்தில் அந்த படத்து பாடல்கள்லாம் அதிகம் கேட்டிருக்கேன் நான். அப்புறம் பழைய பாடல்கள் சங்கம், அப்புறம் அன் ஈவினிங் இன் பாரிஸ், இது மாதிரியான படங்களுடைய பாடல்களை அவனுடைய டிரான்சிஸ்டரில் கேட்டு எனக்கும் ஒரு ஹிந்தி பாடல்களை கேட்பது, ஹிந்தி சினிமா பாடல்கள் கேட்பதில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு சொல்லணும். அது ரொம்ப நாள் ஓடித்து. சரி, இது மாதிரி இருப்பான். ஒரு லீவு நாளில் வருவான், எங்களோட சாதாரண வம்பு பேசுவான். விளையாடல்களில் விளையாட்டுலலாம் கலந்துக்க மாட்டான் அவன், தனியாக இருப்பான் அவன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவன் பிஇ முடித்து விட்டான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். எல்லா வருஷமும் அவன் ஆனுவல் லீவுனா நிச்சயம் வந்துடுவான், மற்ற லீவுனாலும் வந்துடுவான். எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அறிஞர் அண்ணா இறந்து போன சமயம் அவன் ஸ்ரீரங்கத்தில் இருந்தான். நான் போகணும், சிதம்பரத்துக்கு போகணும், நான் இப்போ போக முடியாது, ஏன்னா ட்ரெயினில் கும்பலாக இருக்கும் அப்படின்னு அவன் போகாமல் தங்கி இருந்தான். அது மாதிரி சில சமயங்களில் லீவில் கூட வருவான், நாலஞ்சு நாள் இருந்துட்டு போவான். ஆனால் எல்லா சமயத்துலேயும் மாதிரி பாட்டு கேட்டுருப்பான், உக்காண்டு எங்களோட வம்பும் பேசுவான். சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். எழுபதில் முடித்தான். நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அவன் வந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட், அதாவது ரோடு ரிசர்ச் ஆர்கனைசேஷன்னு ஞாபகம், அதில் சேர்ந்தான். அது எனக்கு ஞாபகம் இருக்குது. அவன் செவன்ட்டி ஒனில் நான் அப்போ நானும் என்னுடைய எம்எஸ்சியை முடிச்சுட்டு வேலை தேடி வேலை தேடின்னு இருந்த சமயம் அவன் செவன்ட்டி ஒனில் வந்தான். மார்ச் ஏப்ரலில் அவன் சொன்னான், நான் ஒரு சர்வே எடுக்கிறேன். என்னோட மெக்கானிக்கல் இன்ஜினியருங்கிற ரோடு சர்வேலாம். ஆமாம்மா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லி கொடுப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் சிவில் வேலையும் சொல்லி தெரிஞ்சுக்கணும், எலக்ட்ரிக்கல் வேலையும் தெரிஞ்சுக்கணும், அதனால் சர்வே எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீங்கள் ஒரு நாலு பேர் எனக்கு வேணும், ஒவ்வொருத்தருக்கும் நாலு ரூபா தினமும் சம்பளம் தருவேன் அப்படின்னா. அட வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரோடு சர்வே நாங்கள் எங்கெங்கெல்லாம் எடுத்தோன்னா கா வடதிருக்காவேரியினுடைய கரையில், கொள்ளிடத்தினுடைய கரையில் எல்லாம் பண்ணோம், ரொம்ப தூரம். அதுக்கப்புறம் திருவானக்காவல்லேருந்து சென்னை செல்கிற அந்த ரோ அந்த ரோட்டில், மெயின் ரோட்டில் கூட நிறைய சர்வே எடுத்தோம். நாங்கள் உதவி பண்ணியிருக்கோம். ஆனால் கஷ்டமான வேலை என்னென்னா அந்த சங்கிலியை இழுக்கிறது. அது இரநூறு மீட்டரும் என்னமோ இருக்கும். அதை இழுத்துன்னு போனோம். ஒவ்வொரு ஒவ்வொரு சங்கிலிக்கும் இரநூறு மீட்டர்னு கணக்கு போல் இருக்குது. அவன் ஏதோ இதை வச்சுட்டு பார்ப்பான், அங்கே நெல் இங்கே நெல்லுன்னு சொல்லுவான். அதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நாலு ரூபா சம்பளம் கொடுத்துருவோம். இது மாதிரி ரெண்டு மாதம் ஓட்டி ஓடித்து அதுக்குள்ளே சொல்லிட்டான் முடிஞ்சிடுத்து அப்படின்னு. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், இதுதான் விஷயம். அப்போது சாந்தி நிலையம் அப்படிங்கிற சினிமா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜெமினி கணேசன் காஞ்சனா நடித்த அந்த சினிமா. முதல் நாள் ராத்திரி தான் நைட் ஷோ பார்த்துட்டோம். எல்லாம் வந்தோம். கட்டிலில் தூங்கிட்டு இருக்கோம் வீட்டு வாசலில். புரியுதுங்களா? ஏ நாராயணா, அந்த பாட்டு உனக்கு என்ன பாட வருமே அப்படின்னா, நான் அந்த பாட்டு வந்து இயற்கை என்னும் இளைய கன்னி அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஆஹா ஹாஹான்னு முன்னாடி இழுப்பேன். நான் வாயை திறந்து ரொம்ப ஆசையாக பாடிருக்கும் போது துவக்கணும்னு வாயில் விழுந்தது. நான் மூடிட்டு எடுத்து பார்த்தா அது காஞ்சி போன ஆட்டு புழுக்க விசில்ஸில் நான் தாண்டா போட்டேன், நீ ரொம்ப நன்னா பாடின, உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆட்டு புழுக்க நான் துப்பினேன். கோபம் வரல. ஏன் வராது? ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு ரூபா கொடுத்து எங்களை வேலை வேலைக்கு வச்சுட்டு இருக்கிற ஆசாமி அப்போ நான் அவனை கோச்சிக்க முடியாது. இதுவாக அந்த ஞாபகம். அதுக்கப்புறம் அவன் வந்து நான் அவன் ஆஃபீஸ் கூட போயிருக்கேன். சைதாப்பேட்டையில் ரா ராஜ்பவனுக்கு எதிர்த்தா மாதிரி ஒரு ரோடு போகும், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கு முன்னாடியே ஒரு ஆஃபீஸ் இருந்து அங்கே தான் அவனோட ஆஃபீஸ். அதுக்கும் கூட்டின்னு போனான் என்ன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் சில சமயம் அவ அவாத்துக்கு கூட்டின்னு போயிருக்கான். பைலட் தியே பைலட் தியேட்டரில் எதிர்த்தா மாதிரி தானே இருக்குது. The good the bad and the ugly சினிமாவை கூட நாங்கள் பார்த்தோம். எனக்கு பார்த்தோன்னே அவன் கூட்டின்னு போய் காமிச்சான், அதில் சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் அப்புறம் அவனை நான் பார்க்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் செப்டம்பரில் அவனுக்கு கல்யாணம். அது மாத்திரம் எனக்கு தெரியும். கல்யாணத்துக்கு சொல்லியிருந்தான் நான் அவனை பார்க்குறேன்னு சொன்னேன் அந்த நம்பர் நைன் ஆண்டனி ஸ்ட்ரீட்டில். ஆனால் பார்க்க முடியாமல் போயிற்று. அதுக்கப்புறம் இடையில பேச்சே இல்லை, அவனை நான் பார்க்கவில்லை. நான் ஸ்ரீரங்கத்தை விட்டு வந்து விட்டேன், அவனை பார்க்கல. ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணான். இந்த வாட்ஸ்அப் வழியாக பேசினான். அவன் அவனுடைய வீடு ஒன்று, ஃப்ளாட் ஒன்று அம்பத்தூரில் இருக்குது, நல்ல வியாபாரம் ஆகுமா, நாற்பது லட்சம் ரூபாய்க்கு தரேன், நல்லா இருக்கும்டா அப்படின்லாம் சொன்னான். நான் வீடு வாங்குற மாதிரி இல்லை, நான் இங்கே செட்டில் ஆகிடுது இங்கே வளசரவாக்கத்தில் அப்படின்னு சொன்னேன். சரி, நான் பார்க்க வரையான்னா வடபழனியில் வா, நீ வந்து இதில் வடபழனி முருகன் கோவில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கு, நான் காத்துட்டுருக்கேன்னா என்னை கண்டுபிடிச்சிட்டான். நானும் அவனும் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வடபழனி தெப்பக்குள தெப்பக்குளத்தில், நான் அந்த பக்கம் போனதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் ஒரு தெப்பக்குளம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டேன், பார்த்தேன், உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவன் நான் அம்பத்தூர் போகணுன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்தே பஸ் பிடிச்சி, அந்த ஹன் அது ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு தான், அதை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் பஸ் பிடிச்சவன் அம்பத்தூர் போக நான் ஆட்டோ பிடிச்சி ஆற்றுக்கு வந்தேன். ஏன்னா அப்போல்லாம் இந்த மெட்ரோ வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டதுனால வளசரவாக்கத்துலேருந்து வடபழனிக்கு போகிறது கஷ்டம் இல்லை. ஆனால் அங்கேருந்து திரும்பி வரும்போது சில அசௌகரியம். அதனால் நான் ஆட்டோவில் வரும்படியாக ஆயிற்று. இவ்வாறாக இருந்தது அந்த மீட்டிங். நிறைய விஷயம் பேசினா இப்பையும் கூட ஏதோ ஃபோட்டோஸ் எல்லாம் போடுவான், பாட்டெல்லாம் போடுவான். அதுக்கப்புறம் முக்கியமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் ஸ்ரீரங்கத்துக்கு போன போது அங்கேயும் போய் சொ பேசியிருக்கான், நாராயணனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல பல நண்பர்களை பார்த்தேன். இவ்வாறாக இருந்தது. அவனுடைய தம்பி பேர் ஸ்ரீனிவாசன். நாங்கள் அவனை சந்துருன்னு கூப்பிடுவோம். அவர் பேங்க்கில் வேலை செஞ்சான். அவனும் he is in touch with me, we are in touch ஃபேஸ்புக்கில். இவன் தான் விசில் என்னும் வெங்கடேஷ். என்னடா விசில் உனக்கு இந்த பேர் கொடுத்தா யார் அப்படின்னு கேட்டேன். நான் குழந்தையா இருந்தபோது நான் கத்துற போது விசில் மாதிரி சவுண்டு வரும், அதனால் என் தாத்தா என்ன விசில்னு கூப்பிட ஆரம்பித்தா அதுவே நினச்சி கொடுத்து அவனோட வென் என் வெங்கடேஷ்ங்கிற பேரை நான் எப்போ கண்டு எப்படி தெரிஞ்சுட்டேன்னா, எனக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்கிற போது எனக்கு நீ லெட்டர் எழுதலாம்டா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேரை தான் எழுதினா என் வெங்கடேஷ். என்னடா என் வெங்கடேஷ்னு எழுதுகிறேன், அதுதான்டா என்னுடைய இப்போ அஃபிஷியல் நேம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்தா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அங்கே குடு நான் நானும் எங்கள் அப்பா சித்தி எல்லோரும் போன போது அவனை அண்ணாமலை யூனிவர்சிட்டியை போய் பார்த்தோம். ஸோ இதுவாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடைசியாக பார்த்தது. இப்பொழுது பாம்பேயில் இருக்கிறான். அவ்வளோதான். இவன்தான் விசில் என்னும் வெங்கடேஷ். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.